வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். அதாவது ஜூலை 22ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து பெரிய புரட்சியெல்லாம் நடக்கும் போல தெரியுது. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு இப்போ ஒன்றுமே சொல்ல முடியல. ஜாதி வெறி படுகொலையெல்லாம் நடக்காது, எல்லாருமே வந்து ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அரசாங்கம் வந்து அதிகாரிகள்லாம் இனிமேல் வந்து நான் லஞ்சமே வாங்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள்லாம் வந்து முறைகேடாக நாங்கள் கட்டணங்களை வசூலிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. கிராமங்களில் வந்து இந்த அக்ரஹாரம், சேரி, இந்த பிரிவினைலாம் இனிமேல் இருக்க போகிறதில்ல. கோயில்களெல்லாம் அதே மாதிரி அனைத்து ஜாதியினரும் வந்து அர்ச்சகராவதற்கு பார்ப்பனர்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்க. இந்த சங்கராச்சாரிய மடாதிபதிகள்லாம் வந்து எங்களுக்கு வந்து இனிமேல் நாங்கள் இந்த பதவியெல்லாம் வேணாம், காலம் மாறி போச்சு, இனிமேல் இப்படிப்பட்ட மடங்கள்லாம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு வெளியில் வரப்போகிறாங்க. தமிழ்நாடு முழுதும் இந்த வன் செயல்களில் ஈடுபடுற வன்முறையாளர்கள்லாம் வன்முறைகள்லாம் அடியோட நிறுத்திட்டு நாங்கள் வந்து திருந்திட்டோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இனிமேல் வந்து இந்த கொலைகள் அதுகெல்லாம் வந்து எங்கேயுமே நடக்காது. இன்னும் சொல்கிறாங்க, போலீஸ்காரங்கெல்லாம் கூட இனிமேல் லஞ்சமே வாங்க போகிறதில்ல, பொதுமக்கள்லாம் நாங்கள் வந்து பொது இடத்துல வச்சு எல்லாம் அடிக்க மாட்டோம், சித்திரவதை பண்ண மாட்டோம் அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் கூட வந்து இனிமேல் ஏதோ மக்களை எல்லாம் சந்திக்க போகிற மாதிரியும், சட்டமன்றத்தில் வந்து 110வது விதிங்க தான் வந்து இனிமேல் பேச போகிறதில்ல அப்படின்னு உறுதி எடுத்துக்கிட்டு சொல்கிறாங்க. திமுக கூட ஏதோ பகுத்தறிவு கொள்கையெல்லாம் பேச போகுது அப்படின்லாம் பேசுகிறாங்க. என்ன நடக்க போகுது என்னன்னு தெரியலைங்க, ஒரே பதட்டமாக இருக்குது. இந்த பத்திரிக்கை ஊடகங்கள்லாம் பார்க்குறப்ப ஜூலை 22ஆம் தேதி கபாலி படம் ரிலீஸ் ஆகுதான், சிந்திங்க.